வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நம்ம ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது காகம் வந்து திடீர்னு நம்ம தலையில் தட்டிட்டு போயிருக்கோம், அல்லது கொத்திட்டு போயிருக்கோம், தன்னோட இறகால வந்து சீண்டிட்டு போயிருக்கோம், அல்லது எச்சம் போட்டிருக்கோம். இதெல்லாம் வச்சு நம்ம உடனே அந்த காகம் வந்து நம்ம தலையில் தட்டக்கூடாது, உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக பயந்துருப்போம். அதை பற்றி பேசுகிறதுக்காக தான் இந்த பதிவு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் பேசுகிறது உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு, பேசுகிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுனா மட்டும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் மேலும் உயர முடியும். காகம் வந்து தலையில் தட்டுச்சு அப்படின்னா ஒரு சில பேர் கண்டிப்பாக பயந்துட்டே இருப்போம். ஏன்னா நானே பயந்துருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. ஏன்னா நான் கோயிலை சுற்றிட்டு வரும்போது என் தலையில் வந்து காகம் வந்து தட்டிட்டு போயிடுச்சு. ரொம்ப பெயினாக இருந்தது. ஏன்னா அப்போ வந்து நான் வேறு எதையும் யோசிக்கல, என் தலையில் இருக்கிற அந்த பெயினை மட்டும்தான் யோசித்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப அழுகையாயிருச்சு. ஏன்னா காகம் தலையில் தட்டுச்சு அப்படின்னா உயிருக்கு ஆபத்துன்னு எல்லாரும் சொல்லி வச்சதை வச்சு நானும் அதே தான் நம்பி பயந்துட்டு இருந்தேன். அப்புறம் தான் நான் யூடியூப் பார்க்க ஆரம்பித்தேன். இதுக்குன்னே பதிவு, அது வந்து ரொம்ப ஏதோ சாபம் வரப்போகுது, உங்கள் குடும்பத்துக்கு கெடுதல் வரப்போகுது, நீங்கள் குலதெய்வத்துக்கு விளக்கு போட்டுக்கோங்க, நீங்கள் இப்படி வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக உயிருக்கு ஆபத்து தான், கண்டிப்பாக யார் தலையில் தட்டுச்சோ அவங்க உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னாங்க. அதே தான் நானும் பண்ணேன். நான் அவ்வளோ கமெண்டை நான் பார்த்துருப்பேன். அத்தனை பேரும் பயந்து எனக்கு இப்படி நடந்துச்சு, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு இப்படி நடந்துச்சு, நான் நான் என்ன ஆவேன், என் தலையிலையும் இன்னைக்கு காகம் தட்டுச்சு, என் தலையில் நேற்று தட்டுச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கமெண்ட் போட்டாங்க. நானும் அவ்வளோ கமெண்ட்ஸையும் நானும் பார்த்துட்டே தான் இருந்தேன். அது மட்டும் இல்லை, அத்தனை சேனலுக்கும் நான் கேள்வி கேட்டேன். எனக்கும் ஒரு உயிர் பயங்க, அதனால் நானும் அத்தனை சேனலுக்கும் கேள்வி கேட்டேன். ஒரு நாலஞ்சு பேர் எனக்கு ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ பேருமே எனக்கு நெகட்டிவாக தான் பதில் பேசினாங்க. நீங்கள் வேண்டிக்கோங்க, குலதெய்வம் வேண்டிக்கோங்க, விநாயகரை வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆபத்து கண்டிப்பாக நடக்கும், அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, கண்டிப்பாக வேண்டிக்கோங்க, உங்களுக்கு சரியாயிரும் அப்படின்னு போட்டாங்க. மேக்ஸிமம் எனக்கு நெகட்டிவாக தாங்க ரிப்ளை வந்தது. அது மட்டும் இல்லை, எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கும் நான் வந்து கேள்வி கேட்டேங்க, எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, உங்களுக்கு இது நடந்து எத்தனை மாதம் ஆச்சு, இப்போ எதுவும் பிரச்சனையாச்சா அப்படின்னு சொல்லி நானும் அதை கேட்டேன். ஏன்னா எனக்கும் அந்த பயம், அவங்கக்கிட்டையும் கேட்டு பார்ப்போம், ஏன்னா அனுபவப்பட்டவங்கள்ட்ட கேட்டால் தான் அது என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டையும் கேட்டேன். யாருமே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலங்க. ஏன்னா நான் எதுக்காக இந்த பதிவை நான் உங்கள் கூட போடணும் அப்படின்னு கேட்டால், இந்த பதிவு மூலமாவது இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து அப்படி கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் நம்பணுங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ நான் போடுறேன். காகம் வந்து முன்னோர்களோட அம்சங்க. அது வந்து இப்படி தலையில தட்டி விட்டுட்டு தான் நம்ம சாக போகிறோங்கிற அறிகுறியெல்லாம் கண்டிப்பாக காட்டாதுங்க. விதி முடிஞ்சா கண்டிப்பாக போக தான் செய்யணும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு காகம் தலையில தட்டுச்சு வச்சுதுன்னு சொல்லி தயவு செய்து யாருமே நம்பாதீங்க. ஏன்னா எனக்கு தட்டி ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. இப்போ நான் அதுக்கப்புறம் சொல்லப்போனால் உங்களுக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி நான் உங்கள் மூலம் உங்ககிட்ட நான் அதை பேசிட்டு தான் இருக்கேன். நான் நல்லா தானே இருக்கேன். அதனால் நீங்கள் அதை பற்றி தயவு செய்து நீங்கள் கவலைப்படாதீங்க. இதை வந்து நீங்கள் ஒருத்தங்க கிட்ட கேள்வி கேட்டு அவங்க பதில் சொல்லி அதை நீங்கள் பண்ணுறதை விட அனுபவமாக யாராவது ஒருத்தங்களுக்கு இது நடந்து அவங்களுக்கு என்ன நடந்ததுங்கிறத கேட்டால் மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். யாருக்காவது இந்த மாதிரி காகம் தட்டுச்சு அப்படின்னு பயந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோட வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இதுக்கப்புறம் அப்படி எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்க.
யாருக்காவது இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் பேசுகிற வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எது எதுக்காக அப்படின்னா, நான் அரச மரத்தை சுற்றிட்டு இருக்கும்போது என் காகம் கலையில் தலையில் தட்டுச்சு. அப்புறம் என் என்னோட மாமனாருக்கு வந்து திதி கொடுக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, வருஷத்துக்கு ஒரு தடவை, அது கொடுக்கறதுக்கு பதினஞ்சு இருபது நாள் டேட் இருந்தது. அதை நான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என் தலையில் தட்டி ஞாபகப்படுத்துறதுக்காக இருந்துச்சு. இதை பண்ண உடனே நான் என் வீட்டில் என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்லி பயந்து அழுதேன், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. உடனே அவங்க வந்து சொன்னாங்க, தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் வந்துறதுனால ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு வேளை அப்படி இருக்கலாம், எதுக்கும் நான் தர்ப்பணம் கொடுக்க வர்றவங்க அவங்களுக்கு ஃபோன் அடித்து டைம் சொல்லிடுவோம், அவங்கக்கிட்ட எந்த நாள் வர சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னைக்கு வராங்கன்னு சொல்லி டேட்டெல்லாம் சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. அதே மாதிரி மறுநாள் நான் டெய்லி அரச மரம் சுற்றுவேன். அதே மாதிரி மறுநாளும் அந்த கோயிலுக்கு நான் சுற்றினேன். அதே இடத்துல காக்கா நின்றுச்சு. நான் பயத்தோடி தான் சுற்றினேன், என்னை ஒன்றுமே செய்யலை. இதுக்கு காரணம் என்னென்னா, காகத்துக்கு வந்து நமக்கு பிற்காலத்தில் வரக்கூடிய இது எல்லாமே தெரியும், அது உண்மைதான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் சாக போகிறதெல்லாம் கண்டிப்பாக காகம் வந்து கண்டிப்பாக சொல்லாதுங்க. இதை நீங்கள் தயவு செய்து யாருமே நம்பாதீங்க. அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. காகம் தட்டுறதுக்கு காரணம் தர்ப்பணம். வீட்டில் உள்ள யாராவது இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாளாயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை ஞாபகப்படுத்துறதுக்காக பண்ணும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் உங்களுக்கே தெரியாமல் யாராவது ஒருத்தங்க முன்னோர்கள் இருந்திருப்பாங்க, அவங்க பேரை நீங்கள் சொல்லாமல் தர்ப்பணம் கொடுத்துருந்துருப்பீங்க. அதை ஞாபகப்படுத்துறதுக்கு கூட காகம் இந்த மாதிரி செய்யும்னு சொல்லுவாங்க. அதனால காகம் இப்படி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து யாரும் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. ஏன்னா ஒருத்தங்களுக்கு விதி முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது அவங்க அதை சந்திக்க தான் செய்யணும். அப்படி நடந்துட்டு இருக்கிற முந்தின நாள் அல்லது ஒரு மாசத்துக்கு முந்தி தற்செயலா காகம் இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பறவை இந்த மாதிரி பண்ணி நீங்க அதுக்காக பயந்துருக்கலாம். இது நடந்தது வந்து வேற காரணம், அது நடந்தது வேற காரணம். நம்மளா முடிச்சு போட்டு நம்ம நேத்து தானே இந்த மாதிரி நடந்துச்சு, இன்னைக்கு பாரு இறந்துட்டான், நேத்து தானே இந்த மாதிரி ஆயிடுச்சு, இன்னைக்கு அவ இறந்துட்டா பாரு அப்படின்னு சொல்லி நம்மளா அதை முடிச்சு போட்டு பேசிட்டு இருக்கோங்க. தயவு செய்து அது எதையுமே நம்பாதீங்க. இதை நான் அனுபவப்பட்ட நான் சொல்லும் போதாவது இனி நீங்க கண்டிப்பா மாறிடுவீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செய்து அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த பதிவு எதுக்காகனா, காகம் தலையில தட்டுச்சுன்னு பயந்துட்டு இருப்பீங்கல்ல யாராவது, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. நான் பேசுற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக பட்டுச்சு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி.